என்ன கதைச்சவை என்னத்தை பற்றி?
பலதும் பத்தும் கதைச்சது. அவர்கள் முக்கியமாக இங்கே வந்தது அந்த பொதுநோக்கு மண்டபங்கள் யுஎஸ்ஏடோட சம்பந்தப்பட்ட உதவிகளுக்கு திறந்து வைக்கிறதுக்காகத்தான் வந்திருக்கிறார்கள். ஏன்னா அதை பற்றி எனக்கு சொன்னார்கள். என்ன மாதிரியாக அந்த நாவாந்துறை பக்கத்திலேயும் மாதுகல் பக்கத்தில் இப்படியான பொது நோக்கு மண்டபங்களை திறந்து மக்களுடைய தேவைக்காக அவைகள் விடப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி அதோடு அவர்கள் வேலை செய்கிறார். ஒரு 30 பேருக்கு என்னமோ உபகரணங்கள் கொடுத்தது, மீன்பிடி அலுவலர்களுக்கான உபகரணங்களை கொடுத்ததை பற்றியும் சொன்னார்கள். இப்படியான வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் இவர்களோடு சம்பாதித்த நேரத்தில் எடுத்து கூறிய என்னவென்று சொன்னால், எங்களுக்கு இங்கே இப்பொழுது இருக்கின்ற சில சில தடைகள், முக்கியமானது அரசாங்கமானது எங்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பிரதேச சபையோட, பிரதேச சபையா மாகாண சபையோட ஒத்துழைக்காமல் அவர்கள் அதுக்கு முட்டுக்கட்டைகளை போட்டு அவருடைய வேலை திட்டங்களுக்கு பயனளிக்காமல் இருக்கிறது. குறிப்பாக மக்கள் கேட்டுக்கொண்ட அந்த படி அந்த ஆளுநரை முதலாக மாற்றாமல் இன்னும் அவரை திருப்பியும் வச்சு எங்களோட மாகாண சபை சரியாக செயல்படாமல் இருக்கிறதுக்கு அவர்கள் அதுக்கு காரணமாக இருக்கிறதை பற்றியும் எடுத்துரைத்தேன். அவர்களும் அதை ஆமோதித்தார்கள். தாங்களும் இதை பற்றி கண்டதாகவும், யார் எங்களுடைய முதலமைச்சரை கண்டவரோடு தாங்களும் சம்பாஷித்ததாகவும் அவர் தன்னுடைய கவலைகளை பற்றியும் எடுத்து சொன்னதாகவும் கூறினார்கள். ஆக இப்படியான காரியங்களை பற்றி தான் நாங்கள் சிந்தித்து எங்கள் மத்தியிலே கட்டாயம் ஒரு திருப்பம் ஏற்பட வேண்டும். மக்களுக்கு சந்தோஷமாக ஜீவிக்கிறதுக்கு அவர்களுக்கு ஏற்ற வழிவகைகளுக்கு அரசாங்கம் ஒத்துழைக்க வேண்டும் சொல்லி.